அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மக்காவில் இருக்கிறோம். என் கூட வந்து சகோதரர் சித்திக் பாய் இருக்கிறாங்க. ஆக்சுவலி இவங்க யாருன்னா, மக்காவில் வந்து உங்களுக்கு பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட் எதுவும் தேவைன்னா, அதாவது மக்கா ஜியாரா, தாயிப் ஜியாரா, இல்லை ஜித்தா ஜியாரா, குரூப்பாக நீங்கள் வந்தாலும் சரி, இண்டிவிஜுவலாக வந்தாலும் சரி, சகோதரர் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இங்க பிரம்மாண்டமான ஒரு பஸ் வச்சுருக்காரு. இப்போ நம்ம தாயிப் ஜியாரா, மக்கா ஜியாரானா சகோதரர் சித்திக் பாயோட தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். நல்லா சிறப்பாக வந்து நம்ம ஆளுங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவருடைய பஸ்ஸை அப்படியே உள்ளே காட்டுறேன் பாருங்கள். சித்திக் பாய், நீங்கள் எதுவும் சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் பஸ்ஸை காமிங்க.
ம் இன்ஷால்லா. இந்த பஸ்ஸு பாருங்கள், புது பஸ்ஸு. உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல் ஏசி, புது பஸ்ஸு. ஐம்பது பேர் தாராளமாக உட்காரலாம். உம்ரா குரூப்பை நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இந்த பஸ்ஸை பயன்படுத்துக்குங்க. இவருடைய நம்பர் வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். நல்லா அருமையாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.